இது ரெண்டாயிரத்தி இருபது இருபது என்ன
எழுபத்தையாயிரம் ரூபாய் கட்டாலே வேணும். வெறும் எழுபத்தையாயிரம் உங்களோட கையில இருக்கு சொன்னா கூடுதலான எங்கட பொடியல் கேட்கிற பைக் வந்து பல்சர் நிற்கிறதா பல்சர் நிற்கிறான்னு சொல்லி அவர்களுக்கு தான் இந்த வீடியோ. குறைஞ்ச காசுக்கு பைக் கேட்கிறார்களுக்கு இந்த பைக் ஓகே பண்ணிக்கிறேன். மொத்த விலையே ஒன்று எழுபத்தஞ்சு, வெறும் ஐம்பது ரூபா தான்.
எழுபத்தஞ்சு.
சரி,
ஓ ஒன்று இருபத்தஞ்சு லீஸ் போடலாம்.
அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வவுனியா மாவட்டத்திலேயே அதிகமான மோட்டார் பைக் சேல்ஸ் ஆற சேல்ஸ் கடை தான் வந்திருக்கிறோம். பலமே இங்க வந்து வீடியோக்கள் போடுறாங்க. இங்க வந்து எக்கச்சக்கமான டியோ பைக்கள், அது அதை விட பல்சர் பைக்குகள், பாய்ஸ் கூடிய பைக் எல்லாம் வந்து சேல்ஸ் ஆகி கொண்டிருக்குது. இப்ப இப்ப சித்திரை மாசம் பாத்தீங்கன்னு சொன்னா பைக்கள் வந்து கூடுதலா வந்து புது பைக்கெல்லாம் இறங்கி கொண்டிருக்குது. இப்ப பைக்கெல்லாம் என்ன விலை போகுது, நீங்கள் எவ்வளவு முற்பணம் இருந்தா மிச்சத்தை வந்து லீசிங் போட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடையின் போன் நம்பர், இந்த கடை சரியா எந்த இடத்துல இருக்கு, எல்லா விவரமுமே இந்த வீடியோவில முற்று முழுதா வரும். இப்பதான் சேனலுக்கு முதல் முதலா வரீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் முற்று முழுதான தகவலை பார்த்துட்டு வருவோம். மிக குறைஞ்ச பட்ஜெட் எடுக்கிறோம்னா ஒரு எவ்வளவு ஒன்று ஒன்று இருபது இருந்தாலும் மிச்சத்தை லீசிங் போட்டு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு லட்சம் ஒன்று இருபது அப்படி இருந்தாலும் ஓகே. ஆ போட்டு எடுக்கலாம். ஓ
எல்லா எல்லாருடையும் வந்து காசு இருக்க மாட்டேன், சில ஆட்கள் வந்து கொஞ்சம் காசுகளோட வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
இனி வாராக்கள் கேட்ட மாதிரி பைக்கள் வச்சுக்கிறீங்களானே.
ஓ ஓ
சரி, அப்ப நாங்கள் ஒவ்வொரு டியோ பைக்கள் மற்றது பிங்கால மற்றது பல்சர்கள் வேற வேற பைக்கள் நிற்குது. ஒவ்வொன்றும் என்ன மாதிரி என்ன வரும் பார்ப்போம். இங்கால பிஐபியில ஒரு நீல கலர் ஒன்று நிற்குது. இது என்ன மாதிரி என்ன?
இது ரெண்டாயிரத்தி இருபது இருபது என்ன?
ரெண்டாயிரத்தி இருபது இருபது என்ன?
ஆ
ரெண்டாயிரத்தி இருபது இருபது. இதுக்கு எவ்வளவு கட்டணம் அடிப்படையா?
இதுக்கு ரெண்டு இருபது அப்படி கட்டலாம் சார்.
ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கட்டினா ஓகே. இதுக்கு என்ன விலை சொல்றீங்க? இதுக்கு ஆ ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் போட்டு கொடுப்பீங்க.
இதுக்கு ஏழு இருபது போட்டிருக்கேன்.
விலை வந்து காய்ச்சி செய்யலாமே, காய்ச்சி போய் செய்யலாம்.
செய்யலாம் செய்யலாம்.
அதே மாதிரி பிஐஎல் எழுபத்தொன்பது அறுபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது பாருங்க, நீல கலர்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது.
இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இது பாத்தீங்கன்னு சொன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அப்படியே வந்த வளங்களோட நிக்குதுண்ணே, நல்லா கிளீனா நிக்குது.
ம்
இதுவும் என்ன விலை சொல்றீர்கள்?
இது ஏழு முப்பது போட்டு குறைச்சி கொடுக்கலாம்.
ஏழு லட்சத்தி முப்பது இப்ப சொல்றீர்கள், வந்தா எடுக்கலாம்.
கழிச்சு செய்யலாமோ?
ஆஹ் நீங்களே லீசிங் வசதி ஒழுங்கா இப்போ செய்தீர்களா என்ன மாதிரி?
ஓ நாங்களே செய்து கொடுப்போமோ?
ஆஹ் நீங்களே இப்ப நார்மலா ஒரு கஸ்டமர் வந்தா ஒரு ஒரு மணத்தியாலத்தையே எடுத்து கொண்டு போக முடியுமா?
ஓமோ
இது லீசிங் வசதின்னு சொன்னா கரண்டஸும் கொண்டு வரணுமா?
ரெண்டு பேர் இருக்கணும்.
ஆ ரெண்டு பேர் இருந்தா நார்மலா.
அவங்க அவங்களோட மாவட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஓ ஆ வெளி மாவட்டத்துல இருந்து வந்து எடுத்து கொண்டு போறாங்களே.
வெளி மாவட்டத்திலேருந்து வாராக்கள் அந்த அவங்களோட மாவட்டம் ஓ அங்கேயே கொடுப்போம். நாங்கள் செய்து
ஆ நார்மலா அங்கேயே லீசிங் வசதி செய்து கொடுக்குற மாதிரி நீங்க ஓகே.
இங்கே உள்ள ஆக்கள் இங்கே கம்பெனியில் போட்டு கொடுப்போம்.
அப்ப நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
வெளி மாவட்டம் அரேஞ்ச் பண்ணி.
அதே மாதிரி பிஹெச்எல் சைபர் நாலு எழுபத்தி மூணு நினைக்குது. என்ன மாதிரி இது?
இது ஆறு எழுபத்தி அஞ்சு என்ன
ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன. அதே மாதிரி இது என்ன கலர் என்ன?
ஆரஞ்சு கலர்
ஆ ஆரஞ்சு கலர்ல நிற்கிறாங்க. பிஜி டபிள்யூ ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ன?
பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ன மாதிரி என்ன பிரைஸ் சொல்றீங்க?
இது ஆறு எழுபது போட்டிருக்கு. கழிச்சு பேசி கொடுக்கலாம்.
ஆறு எழுபது போட்டிருக்கிறீர்கள். பாருங்க, பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆறு எழுபது காட்சி பேசி செய்யலாம். இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இருபது இருந்தா எடுக்கலாம்.
ஓ இருந்தாரு
ரெண்டு ரெண்டு இருக்குன்னு சொன்னா எடுத்துக்கொண்டு போகலாம். அதே மாதிரி விஐடி இது எத்தனாம் ஆண்டு பதிவு?
இது ரெண்டாயிரத்தி இருபது இருபது பதினஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபது இருபதுன்னு. இதுக்கு என்ன மாதிரி என்ன விலை சொல்றீர்கள்?
இது ஏழு ஐம்பத்தஞ்சு போட்டிருக்கேன்னா குறைச்சி போடுவோம்.
ஏழு ஐம்பத்தஞ்சு போட்டுருக்கீங்க, பார்த்து காட்சி போய் செய்யலாமே. பாருங்க, கூடுதலா எல்லா கலர்லயும் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னாலும் இங்க வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டியோல எல்லா கலரும் இருக்கு. அதே மாதிரி பிஎஃப்டி ரெண்டாயிரத்தி எத்தனாம் ஆண்டு?
பதினேழு பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு. பாருங்க, எண்பத்தி எட்டு பதினொன்று பிஎஃப்டி. இது என்ன மாதிரி சொல்றீங்க?
இது ஆறு நாற்பது போட்டிருக்கு.
ஆறு நாற்பது போட்டுருக்கிறீர்கள். விலை காய்ச்சி போய் செய்யலாம்.
ஓ இதுக்கு ஒரு ஒன்றரை ஒன்று எண்பது இப்படி இருந்தாலும் எடுக்கலாம் மிச்சது.
ஓ, அதை விட பீடியை பார்த்து கொண்டிருக்கிற பெரியங்கள் கேட்கறது இங்க என்ன டியோ மட்டும் காட்டுறீர்கள், எங்கிற பைக்கள் இல்லையா இல்லையான்னு கேட்கிறீர்கள். அதே மாதிரி அவர்களுக்குரிய பைக் தான் இது. இதுக்கு மிக குறைஞ்ச காசு இருந்தா, கூடுதலான கொஞ்சம் காசு இருந்தாலே பைக் எடுக்கலாம் மட்டும் கேட்கறது.
ஓ இதுக்கு எழுபத்தையாயிரம் கட்டினாங்க.
இதுக்கு என்ன மாதிரி எவ்வளவு டவுன் பேமெண்ட் கட்டணும்? எழுபத்தையாயிரம் ரூபாய் கட்டாலே வேணும். வெறும் எழுபத்தையாயிரம் உங்களோட கையில இருக்குன்னு சொன்னா உடனே லீசிங் போட்டு தருவீங்கன்னா. பாருங்க என்ன நம்பர் ரெண்டு பார்ப்போம். பிஎல் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்பது. ஆனா சைக்கிள் நல்லா நிக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ரெண்டு நம்பர் சைக்கிள் இருந்தாலும் சைக்கிள் நல்ல கிளீனா நல்லா நிக்குது. இது வந்து செகண்ட் பெயிண்டிங்கோ?
ஓ செகண்ட் பெயிண்டிங் அடிச்சிருக்கு, நல்லா நீட்டாக செஞ்சு.
ஓகே, செகண்ட் பெயிண்டிங் அடிச்சிருக்கு. பாருங்க சைக்கிள் நல்லா நீட்டா நிக்குது. சைக்கிளை நீங்க எந்த குறையும் சொல்ற அளவுக்கு இல்லை, நேரா வந்து பார்த்து காட்சி பேசி செய்யலாம்.
ஓ
இங்கேயே வந்து வெளியில எல்லாம் பெட்டி கட்டி தருவினம். பாருங்க சைக்கிளை உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. முன்பக்கங்கள் டேங்குகள் அதுகள் இதுகள். செகண்ட் பெயின் வந்து அடிச்சிருந்தாலும் ஒரிஜினல் பெயின் மாதிரியே செய்திருக்கணும்.
ஓ ஓ
ஒரிஜினல் பெயின் மாதிரி செய்திருக்கணும். பாருங்க மீட்டர் எல்லாம் வந்த மீட்டர்களோட நிக்குது அப்படியே. இதுக்கு என்ன மாதிரி என்ன விலை என்ன சொல்றீங்க?
இது ரெண்டு எண்பத்தஞ்சு போட்டிருக்கு.
ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் விலை காட்சி பேசி செய்து தருவினம்.
எண்பத்தையாயிரம். காட்சி பெஸ்ட்.
பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து காட்சி பேசி செய்யறோம். நீங்கள் ஒரு வெறும் எழுபத்தையாயிரம் ரூபாயில வாங்க. இந்த கடை எங்க இருக்கு என்ன நிலவரம் எல்லாம் போன நம்பர்லாம் தருவேன். மற்ற பைக்குகளையும் பார்ப்போம். அதே மாதிரி ஆக்டிவ் ஆகி என்ன இது
ஆக்டிவ் ஆகி
இஎம் ஆக்டிவ் ஆகி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு நல்ல ஒரு நம்பர், வெள்ளை கலர் பைக். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நிக்குது. என்ன ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நிக்குது.
ஓ ஃபர்ஸ்ட் ஒன்
இது பாப்போம் எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாருங்க வளங்கள் இன்ஜின் வளம் எல்லாம் ஓகே தானே.
எல்லாம். ஓ ஆறு மாதம் ரெண்டு போட்டு.
இன்ஜினுக்கு ஆறு மாசம் வாரண்டி கொடுக்குறீங்க. அப்ப நீங்கள் இன்ஜின்ல என்ன பழுதுன்னு சொன்னாலும் ஆறு மாசத்துக்குள்ள எதுவும் பழுதுன்னு சொன்னா இந்த கடையிலேயே வந்து செய்யணும். நீங்க வந்து நம்பிக்கையா வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொல்றீங்க அதுக்கு?
இது அஞ்சு நாற்பது போட்டு கழிச்சு போய் செய்யலாம்.
அஞ்சு லட்சத்தி நாற்பது போட்டிருக்கு காய்ச்சி போய் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிடிடி ஐம்பத்தி ஏழு எண்பத்தொன்னு இதுவும் ஆக்டிவ் ஆகி தானே.
ஆக்டிவ் ஆயோ
ஆக்டிவ் ஆகி தான். இது என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க?
அது அஞ்சு பதினஞ்சு போட்டு
அஞ்சு பதினஞ்சுன்னு அஞ்சு பதினஞ்சு லீசிங் வசதிகள் இருந்தா என்ன மாதிரி இது?
மூணு லட்சம் மட்டும் போடலாம்.
ஆ மூணு லட்சம் மட்டும் போடலாம் என்ன, பரவாயில்லை. பாருங்க அதே மாதிரி சில சிலாக்கள் வந்து குறைஞ்ச காசுக்கு பைக் கேட்கிறார்களுக்கு இந்த பைக் ஓகே பண்ணிக்கிறேன். பாருங்க டிவிஎஸ் ஸ்கூட்டி இது வந்து பெருசா பாரவும் இல்லைன்னு.
பாரவும் இல்லை. ஓ
ஓ பாரவும் இல்லை. அந்த ஓடி பழகுறார்கள் இந்த பொது பழக்கம் அப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த பைக் வந்து ஓகேயா இருக்கும். அந்த ஒரிஜினல் பெயிண்டிங்களோட அப்படியே நிக்குது பாருங்க. சைக்கிள் எப்படி நிக்கிற பாருங்க. ஸ்கூட்டி கூடுதலான நாங்கள் விரும்பி எடுக்கிற வந்து இந்த பைக் வந்து சிலாக்கள் வந்து விரும்புற கூட இது என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க?
இது போட்டிருக்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம்.
ஆஹ் இது என்ன விலையே அப்படியே மொத்தமா?
இது வெறும் வெறும் ஐம்பதாயிரம் இருந்தாலும் காணும்.
ஆஹ் இது என்ன மொத்த விலையே ஒன்று எழுபத்தஞ்சு, வெறும் ஐம்பது ரூபா தான் சரி.
எழுபத்தி ஓ ஒன்று இருபத்தஞ்சு லீஸ் போடலாம்.
என்ன ஐம்பது ரூபா தான் சரி, ஒன்று இருபது உடனே லீஸ் போட்டு தருவீங்கன்னா நீங்க வந்து அப்புறம் மாசம் மாசம் கட்டுறதா இருக்கலாம். இந்த பைக் வந்து உடனே வந்து விலைப்பற்றும், உங்க கூட வந்து விலை குறைவாண்டா விலைப்பற்றும். அப்படி நீங்க வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா அக்கௌண்ட் நம்பருக்கு அட்வான்ஸ் அப்படி இருக்கு உங்களோட ஆப்ஷன்கள்.
அட்வான்ஸ் போட்டால் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ஆ ஓகே, நீங்களா அப்போ அக்கௌண்ட் நம்பருக்கு சின்ன ஒரு அட்வான்ஸ் ஏதோ வந்து போட்டு விட்டீங்கன்னு சொன்னா கொடுக்காம வச்சிருப்போம். நீங்க பிறகு ஆறுல ரெண்டு மூணு நாள்ல வந்து எடுக்கலாம். இப்படியான பைக்குகள் வந்து கூட வாரது பாருங்க. இதுல உங்களுக்கு வீடியோல பார்க்கவே விளங்கும் எக்கச்சக்கமான பைக்குகள். இது இதுதான் இந்த வவுனியா மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு மோட்டார் பைக் சேல்ஸ் கடை. இந்த கடையில போன் நம்பர்கள் வேற விஷயங்கள் நான் தருவேன். எல்லாம் எல்லாம் ஃபுல் டீடைல்ஸ் நீங்கள் போன்ல பார்த்துக்கொண்டே நேரடியா வந்து நீங்கள் எந்த ஒரு தலனாவும் இல்லாம நம்பிக்கையா வரலாம். அதே மாதிரி இங்கால என்னென்ன பைக் நிக்குது பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இதுல பிஇஏ என்ன பிஇஏ வெள்ளை இது என்ன மாதிரி சொல்றீங்க?
ஓ பிஇஏ அஞ்சு இருபத்தி அஞ்சு நாலு லட்சம் லீசிங் போடலாம்.
அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆ நாலு ஒன்று இருபத்தஞ்சு இருந்தாலும் ஆ டியோவில் ஆகல முதல் வந்தது என்ன?
ஒன்று இருபத்தஞ்சு இருந்தாலும் காணும். இது எவ்வளோ முதல் வந்த மாடல் வட்ட மீட்டர் வந்தது. ஓ கொஞ்சம் முதல் வந்தது. டிஜிட்டல் மீட்டருக்கு முதல் வந்த மாடல்.
ஆ இது ஆ டிஜிட்டல் மீட்டருக்கு முதல் வந்த முதல் பாருங்க. இது இது வந்து வட்ட மீட்டர் என்ன அப்படியே வந்த வளங்களோட நிக்குது. வந்த ஒரிஜினல் ஒரிஜினல் பெயிண்டிங்கள் ஒரிஜினல் வளங்களோட நிக்குது. அதே மாதிரி பிஇடி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஏழு இதுவும் இதுவும் ஒரே மாதிரி செட்டப் தான்.
ஓ
இதுவும் அதே மீட்டர் தான் பாருங்க. அப்படியே வந்த ஒரிஜினல் வளங்களோட நிக்குது. இது என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இதுக்கு அஞ்சு அறுபத்தி அஞ்சு போட்டுருவோம்.
அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் போட்டு காட்சி போய் செய்யலாமே.
ஓ கழிச்சு பேசிக்கலாம்.
ஓ லீசிங் வசதியிலும் ஒரு ரெண்டு ரெண்டரை மற்றது ஒன்றரை இருந்தாலும் காணும்.
காணு காணும்.
நீங்கள் உங்க உங்க உங்கள்ட்ட எவ்வளவு கையில இருக்கோ அந்த காசுக்கு ஏற்ற மாதிரியான பைக் வந்து இங்க நிக்குது.
ஓ
இங்க நிக்குது. அதே மாதிரி இந்த பைக்கிலும் எடுக்கலாம். பிவி எழுபத்தி மூணு சேவர்னாலும் இது என்ன bike? C B chat என்ன
C B set extreme
C B chat இந்த நார்மல் பாவனைக்கு பைக் தேடுறாங்களுக்கு வந்து இந்த பைக் ஓகே இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் ரெண்டு இருபத்தஞ்சு போட்டுருவோம்.
பாருங்க, இதுக்கு என்ன வேணும்னு சொல்றீங்க?
ரெண்டு இருபத்தி அஞ்சு.
ரெண்டு பாருங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் எவ்வளவு டவுன் பேமெண்ட் இருக்கு.
இதுக்கு ஒரு லட்சம் இருந்தாலும் காணும்.
ஒன்று இருந்தாலே காணும். ஒன்று இருந்தாலே நீங்கள் இந்த சைக்கிள் எடுக்கலாம் பாருங்க, சிபி செட். அதே மாதிரி சீரியலைஸ் கூடுதலான ஆட்கள் கூட ஆஃபீஸ் வேலையால் ஆஃபீஸ் வேலையாக்கள் வேற வேற செய்யறாக்களுக்கு வந்து இது வந்து ஒரிஜினல் ஹீரோ கொண்டா.
டிலக்ஸ் நல்லா டிலக்ஸ் டிலக்ஸ் ஒரு
இப்ப வந்தது வந்து ஹீரோ ஒன்று வாடுறது.
ஹீரோ ஹீரோ.
இது வந்து ஒரிஜினல் ஹீரோ கொண்டா என்ன இந்த சைக்கிள் இப்ப பெருசா காண கிடைக்கிறதான் குறைவு குறைவு.
ஆ
ஹீரோ கொண்டா பாருங்க. இது வந்து எலோவில் எலோவில் சைக்கிள்கள் பாருங்க. இது என்ன விலை சொல்றீங்க? எத்தனை ஆண்டு வந்த இது?
இது ரெண்டாயிரத்தி ஒன்பது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட சைக்கிள் பாருங்க. பிபி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு சிவப்பு கலர் ஹீரோ கொண்டா.
இது என்ன விலை? என்ன
ஒன்று எண்பது போட்டு ஆ
ஒன்று எண்பது என்ன ஒன்று எண்பது விலை காய்ச்சி பேசி செய்யலாம்.
செய்யலாம்.
ஒன்று எண்பது சொல்ற விலை வந்து காய்ச்சி பேசி நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து பல்சர் நிக்குது. கூடுதலான எங்கட பொடியல் கேட்கிற பைக் வந்து பல்சர் நிக்குதா பல்சர் நிக்குதான்னு சொல்லி அவர்களுக்கு தான் இந்த வீடியோ. பிஹெச்ஓ என்ன பிஹெச்ஓல நிக்குது பாருங்க.
பிஹெச்ஓ
பல்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதிவு, ஒரிஜினல் பெயிண்டிங், ஒரிஜினல் நல்ல நல்ல ஒரு கண்டிஷன்ல நிக்குது சைக்கிள்.
பத்தொன்பது
பாப்போம் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குண்டு. எத்தனை கிலோமீட்டர் சொன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாருங்க.
ஒரிஜினல்.
இது வந்து ஒரிஜினல் ஓட்டம் ஐம்பத்தி எட்டாயிரம் தான். ஒரிஜினல் ஓட்டம் வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் தான். நீங்க வந்து நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம். பாருங்க எப்படி இன்ஜின் வளங்கள் இன்ஜின் வளங்கள் டயர் வளங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க வந்து வடிவா பார்க்கலாம். இன்ஜின் எல்லாம் ஓகே தானே? என்ன இது எல்லாமே நல்லா நிக்குது.
ஓகே.
இது என்ன விலை சொன்னீங்க இதுக்கு?
இது ஆறு எண்பத்தஞ்சு போட்டுருக்கு.
ஆறு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் போட்டது. விலை வந்து காய்ச்சி செய்யலாம். என்ன இதுக்கு என்ன மாதிரி லீஸ் வசதி?
இதுக்கு எடுக்கலாம், நாலரை மட்டும் எடுக்கலாம்.
நாலரை மட்டுமே லீசிங்கே நாலரை மட்டும் எடுத்துக்கொண்டு போகலாம். இங்கேயே எல்லாம் செய்திடும். அதே மாதிரி பிஹெச்எக்ஸ் ஒரு பிளாட் நாற்பது ஐம்பத்தி ஆறுல நிக்குது. என்ன மாதிரி இது?
இது வந்து அஞ்சு லட்சம் போட்டிருக்கண்ணே.
அஞ்சு லட்சம் ரூபா போட்டுருவீங்க.
பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விலை கதைக்கலாம். இதுக்கு விலை கதைக்கலாம்.
ஓ கழிச்சு பேசி கொடுக்கலாம்.
லீசிங்கும் ஒரு மூன்றரை அப்படி எடுக்கலாமே.
ஓ இருக்கு, நாலு மட்டும் எடுக்கலாம்.
ஆ நாலு மட்டும் எடுக்கலாம். வேண்டாம், ஒன்று இருந்தா காணும்.
ஒரு லட்சம் இருந்தா காலம், ஒரு லட்சம் இருந்தா காலம்.
வெறும் ஒரு லட்சம் ரூபா பிஹெச் எக்ஸ் நாற்பது ஐம்பத்தாறுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா காணும். அதே மாதிரி பிஹெச்ல ஒரு பி பிஹெச்ஜில ஒரு பல்சர் ஒன்று நிற்குது.
பிஹெச்ஜி
ஒன் ஃபிஃப்டி என்ன ஒன் ஃபிஃப்டி பாருங்க.
ஓ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
சைக்கிள் எப்படி கண்டிஷன்ல நிற்கிறேன்னு நீங்க வந்து வீடியோல வந்து வடிவா தெளிவா பார்க்கலாம். என்ன இதெல்லாம் வந்த கொம்மையால வந்த ஒரிஜினல் ஹேரிங்கோட நிற்குது பாருங்க.
டயர்லாம் ஒரிஜினல் டயரோட நிற்கிறது.
உங்களை வந்து பார்க்க விளங்கும். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது எத்தனாம் ஆண்டு பதிவு?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எழுபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கும்.
பாருங்க சைக்கிள் எப்படி நிற்கிறது. இதுக்கு என்ன விலை சொல்றீங்க?
ஏழு இருபத்தஞ்சு போட்டு
ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. அதை விட எங்களுக்கு எதுவும் பொது பைக்கள் தேவைன்னு சொன்னாலும் ஓட பண்ணி எடுத்து கொடுக்குறீங்களா?
ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்கலாம்,
இப்ப நான் வந்து எனக்கு ஒரு பைக் தேவைன்னு சொன்னா உங்கள்ட்ட ஓட பண்ணி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்ல எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொடுத்து கொள்ளலாம்.
என்ன அட்வான்ஸ் ஒன்று கட்டி விட்டா சரிங்க.
அட்வான்ஸ் கட்டினா எடுத்து கொடுக்கலாம்.
என்ன பாருங்க, எக்கச்சக்கமான பைக்குகள் உங்களோட பார்வைக்கு வந்து தெரியும். இதை விட எக்கச்சக்கமான பைக்குகள் வந்து நிற்கிறது. கன பைக்குகள் வந்து விடப்பட்டது. உங்களுக்கு வந்து எந்த பைக் தேவையாலும் ஓட பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். கூடுதலான இங்க எக்கச்சக்கமான பைக் வந்து அது சொன்னா டியோ தான். இது இந்த கடை எந்த இடத்துல இருக்கு, என்ன பேர் நம்ம பார்ப்போம். Lucky Motors, Lucky Motors private limited. இந்த கடை இந்த போன் நம்பரை தாரன்.
இதுதான் இந்த கடை, இந்த ஃபோன் நம்பர் வடிவா பாருங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி காய்ச்சிடலாம். இந்த கடை எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, மன்னார் ரோட், பட்டாணித்தூர், வவுனியா. இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா மன்னார் ரோட் போகுது. நீங்க வந்து வவுனியால இருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னு சொன்னா அதுல அந்த முஸ்லீம் மகா வித்தியாலயம் இருக்கு பாருங்க. அந்த முஸ்லீம் மகா வித்தியாலயத்தின் நுழைவாயில், அந்த நுழைவாயிலுக்கு போறது ஒரு ஐம்பது மீட்டர் முன்னுக்கு வந்து விளக்கை பக்கமா இருக்கு பாருங்க, லக்கி மோட்டார்ஸ் வந்து உங்களுக்கு பார்க்க விளங்கும் எக்கச்சக்கமான மோட்டார் பைக்கள் நிக்குது. அதாவது உங்களுக்கு இன்னும் சுட்டி பார்த்து சொல்றேன்னு சொன்னா நீங்க வந்து வவுனியா டவுன்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா ரெண்டு கிலோமீட்டர்ல பிஹெச்சின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் நிக்குது. ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு வவுனியா ஹெச்ஆர்னு சொல்லி பாருங்க, பெரிய ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நேர எதிராக தான் இந்த சேல்ஸ் கடை இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு நம்பகமான விலையில, ஒரு நியாயமான விலையில இந்த மோட்டார் பைக்கெல்லாம் வந்து நீங்க பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து காய்ச்சி பேசி உடனே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த ஒரு தாமதம் ஏற்படா நீங்க வந்து வெளி மாவட்டத்துல இருந்தாலும் உடனே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, அதோட முக்கியமா வந்து எங்கட யூடியூப் சேனலா இல்ல டிக்டாக் ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பார்த்து வந்தீங்கன்னு சொன்னா கரெக்டா ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டு தருவார்.
வெப்சைட்
சைபர் மூன்று எழுபத்தஞ்சு டியோ. இது வந்து கருப்பு கலர்.
கருப்பு லோ மைலேஜ் ஓடி இருக்கு.
ஆ கருப்பு கலர், லோ மைலேஜ் ஓடுது. அப்படியே அந்த கம்பெனி பெயிண்டிங் கம்பெனி வளங்களோட நிற்கிறாங்க. இது வந்து செகண்ட் ஓனர் பதிவுல நிற்குது பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஓனர்ல இருக்கு. ஆ இது செகண்ட் ஓனர் பதிவுல நிக்குது.
ஆ ஓ இது வந்து செகண்ட் ஓனர் பதிவுல நிற்குது. விஐவி எத்தனாம் ஆண்டு வந்த பதிவு?
ரெண்டாயிரத்தி இருபது இருபது.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உற்பத்தி, இருபது ரெஜிஸ்டர். இது வந்து டிஜிட்டல் மீட்டரு பாருங்க.
ஆ ஆ
இது வந்து லோ மைலேஜ் தான். பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்ஜின் எல்லாம் என்ன மாதிரி என்ன வந்து
இன்ஜின் ரன்னிங் எல்லாம் சட்டப்படி நூற்றுக்கு நூறா இருக்கு.
இன்ஜின் ரன்னிங் எல்லாம் நூற்று நூறு வீதம் நல்ல
டயர் வளமெல்லாம் வந்து எம்ஆர்எஃப் டயரோட இருக்கு.
ஆ வந்த கொம்பனி டயர், வந்த கொம்பனி டயர் எம்ஆர்எஃப் டயரோட ஒரு வாகனம் எடுக்கிறதே சரியான கஷ்டம்.
ஓ கம்பெனி டயர்.
இது பாருங்க, ஓ அப்படியே வந்த ஒரு எம்ஆர்எஃப் டயர், அந்த இன்ஜினில் வர பட்ஜெட் அது எல்லாமே அப்படியே இருக்கு.
இந்த இன்ஜின்ல வந்து வெச்சுகள் எல்லாம் இருக்குது.
நீங்க வடிவா செக் பண்ணி பார்த்து எடுத்து போடலாம். நல்ல நல்லா நிற்கும் சைக்கிள். இந்த சைக்கிள் வந்து வாரண்டி சிஸ்டம் என்ன மாதிரி கொடுத்து வந்துருக்கீங்க?
ஆறு மாசத்துக்கு கொடுப்போம் வாரண்டி இன்ஜினுக்கு.
ஆறு மாசத்துக்கு இன்ஜினுக்கு மட்டும் வாரண்டி கொடுக்குறீங்க. இந்த சீட் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா வந்த ஒரிஜினல் சவுண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல ஸ்மூத்தா இருக்கு சவுண்ட். பாருங்க, நல்ல ஸ்மூத்தான சவுண்ட் வந்து லைன் இல்லாமல் இருக்கு.
ஓ
இது வந்து பிளாக் கலர் அப்படியே வந்த ஒரிஜினல் பெயிண்டிங் இருக்குது. அதே மாதிரி அதே கலர் பிஐடி என்ன இது பிஐடி டபிள்யூ த்ரீல இருக்கு.
பிஐடி
இது என்ன இது எத்தனாம் ஆண்டு பதிவுல இருக்கு?
இது ரெண்டாயிரத்தி இருபது இருபது.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உற்பத்தி, இருபதாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஓ இரு இருபது லிஸ்ட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கிளீனாக நல்லா நிற்குது பாருங்க, டயர் வளங்கள் எல்லாம் பரவாயில்லை, நல்லா நிற்குது. இந்த டயர் வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு எண்பது வீதங்கள்லாம் நிற்குது. நீங்கள் எடுத்த ஓடுற மட்டும்தான் வேலை. இப்போதைக்கு இந்த பைக்குகள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைப்பாடுகளும் வராது. எத்தனை கிலோமீட்டர் அப்படி ஓடி இருக்கணும்
இது பதினோராயிரம் ஓடி இருக்கு.
பாருங்க. எல்லாமே லோ மைலேஜ், மற்ற ஜெனியூன் மைலேஜ்.
இது first owner cycle, first owner
பதினோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு.
first ஓனர்ல இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஓனர் கூடுதலாக என்ன எத்தனை ரூபா வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான் மார்க்கெட்டுக்கு. கூடுதலாக நாங்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க வந்து கூடுதலான ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் இருந்தால் சொல்லுங்க, என்ன மாதிரி பைக் எடுக்கணும்னு கேட்குறோம். அதே மாதிரி பிஐஆர் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு நல்ல ஒரு நம்பர் என்ன, நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு.
ஆ
இது என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இது வந்து என்ன ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் போட்டிருக்கு.
ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்றீங்க.
கதைச்சு பேசி தீர்மானிக்க கொடுக்கலாம்.
லீசிங் என்ன மாதிரி எடுக்கலாம் இதுக்கு?
லீசிங் எதுக்கு அஞ்சு லட்சம் எடுக்கலாம்.
அஞ்சு லட்சம் லீசிங் வசதி இருக்கலாம்.
ஆ
ஒரு ரெண்டு ரெண்டரை இருந்தாலே ஓகே.
ஆ
இந்த பைக் என்ன என்ன சொல்றீங்க?
அது ஏழு அறுபத்தி அஞ்சு.
ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். எல்லாமே வந்து வீட வந்து அதே மாதிரி விஐ என்ன சொல்றீங்க?
இதான்
அது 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 விஐ
அது வந்து ஏழு அறுபத்தி அஞ்சு.
ஏழு அறுபத்தஞ்சு. அதே மாதிரி அதுக்கும் பாருங்க, இந்த மூன்று பைக்கும் வந்து விட சொல்லி இருக்கு. அதே மாதிரி விஐபி சிவப்பு கலர் இருக்கு.
ஓ மேனுவல் மீட்டர்,
பாருங்க, இதுல வந்து சிவப்பு கலர்ல வந்தா வந்து மேனுவல் மீட்டர் தான்.
மேனுவல் மீட்டர் தான் வந்தது.
மேனுவல் மீட்டர் இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பதிலாக நிற்கிறேன்.
ஓ ஓ
பாருங்க, ஆக்சிடென்ட் ஃப்ரீயான பைக்குகள். கூடுதலாக வந்து நம்பர் பிளேட்டை பார்க்க தெரியும் ஆக்சிடென்ட் ஃப்ரீயாக இல்லையான்னு பாருங்க. இந்த ஸ்கிராட்ச் ஒன்று மீட்டர் நல்லா நிற்கும் சைக்கிள். இது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பாருங்க. நாற்பத்தி நாலாயிரம் ஒரிஜினல் ஜென்யூன் மைலேஜ் ஓடி இருக்குது. பாருங்க, நல்லா நிற்குது சைக்கிள் எல்லாம் நல்ல நீட்டாக நிற்குது.
கொம்பனி வளத்தோட நிற்குது.
அப்படியே வந்த கொம்பனி வளங்கள் இது என்ன நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்து கொண்டு போகலாம்.
ஆ
உங்களுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பைக் டிக்கிக்குள்ளேயே வச்சுக்கிறீங்களே.
ஆ
பாருங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர்லாம் நிற்கல.
இதான் மற்ற திறப்பு உள்ளுக்கே இருக்குது, உடைக்கவே இல்லை.
ஆ ஆ செகண்ட் தரப்ப அப்படியே பேக்கிங்கோடய கிடக்குண்ணே.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த விஷயங்களை பார்க்கவே உங்களுக்கு வந்து விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க சைக்கிள் எப்படி இருக்கு. அதே மாதிரி பி பிஐஹெச்ல ஒரு கோல்டு கலர். இதே இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஓனரா?
லோ மைலேஜ், ஃபர்ஸ்ட் ஓனர்ல இருக்கு. Low mileage.
ஆ first owner பதில் மணிக்கு இதுக்கு நாங்கள் ஒரு அடிப்படை பணம் கட்டணும்னு சொன்னால் எவ்வளோ கட்டலாம்?
இதுக்கு ஒரு டெண்டர் அப்படி கட்டினா எடுக்கலாம்.
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து டிஜிட்டல் மீட்டர் தானே.
Digital meter gold colour.
பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ ஆ
கோல்டு கலர் ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவுலேயே நிற்கிது. உங்கள்ட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் உங்கள்ட்ட வந்து கையில் இருக்குமென்னு சொன்னால் அப்படியே வந்து எடுத்து கொண்டு போகலாம். அப்படியே வந்த ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் இதுகள், எந்த ஒரு டச்சப்புகள் அந்த செகண்ட் பெயிண்டில் அப்படி இல்லை. இதில் பாருங்க, நம்பர் பிளேட்டில் இல்லை ஸ்க்ராட்சுகள் அப்படி இல்லை. ஆக்சிடென்ட் ஃப்ரீ பைக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே விளங்கும். இது என்ன விலை சொன்னீங்க?
இது ஏழு அறுபத்தி அஞ்சு.
ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சு.
ஆ
அதே மாதிரி விஐடி இது வந்து கேமரா கலர்.
கெமரா கலர்.
டிஜிட்டல் இல்ல,
டிஜிட்டல்.
இது வந்து டிஜிட்டல். இதில் பாருங்க, இந்த முன்னுக்கெல்லாம் லைட் இல்லாம இருக்குது. இது வந்து இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பைக்கை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் அப்படி இருக்குன்னு. நீங்கள் நீங்க நேரே வந்து பார்க்கலாம். பெயிண்டுகள் அள்ளப்பட்டிருக்கிற அப்படி இருக்குன்னு தெரியல. பாருங்க, சவுண்ட் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சவுண்ட் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.